அப்புறம் என்னப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு ரோஹித் கோலி பேரை வந்து ஸ்குவாட்ல எழுதிடலாமா? இனிமேலும் ஸ்குவாடை வந்து கௌதம் மாம்ஸ் மாத்தினாரு அப்படின்னா அவருக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றதுக்குன்னு அவசியம் கிடையாது. வேற மாதிரி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா வேற மாதிரி ஜெயிச்சிட்டாங்க. டாஸ் எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் நம்மளுக்கு தெரியுது. இருபது டாஸுக்கு அப்புறமேட்டு இருபத்தோராவது டாஸை ஜெயிச்சு இன்னைக்கு மேட்சையுமே ஜெயிச்சு ரோ கோலியோட பாத்தீங்கன்னா தரமான சம்பவம் மட்டும் இல்லாம ஜெய்ஸ்வாலு நான் ஓடியிலே நான் இருக்கணும்ப்பா அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாம பார்க்குறீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. முடிஞ்சா ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது இன்னைக்கு மேட்ச் வந்து டாஸ் ஜெயிச்சோன்னே எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, ஆல்மோஸ்ட் நீங்க மேட்ச் வின்னு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. அதுவும் இருபத்தோராவது டாஸ் தான் நம்ம ஜெயிக்கிறோம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா டாஸே ஜெயிக்க முடியல அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம். லிட்ரலி டாஸ் ஜெயிச்சனாலதான் மேட்ச் ஜெயிக்க முடிஞ்சிச்சு. சப்போஸ் டாஸ் அன்னைக்கு தோத்துருந்தாங்க அப்படின்னா மேட்ச் தோக்கக்கூடிய நிலைமை தான் ஆயிருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம ரோக்கோவோட சம்பவம் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. இன்னைக்கு அவர் பார்க்கும்போது கோலியெல்லாம் இன்னைக்கு ஒரு அக்ரெசிவால தான் இருந்தாரு. என்னப்பா மேட்ச் முடியணும், சீக்கிரம் முடிச்சுட்டு போவியா அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ் ஃபோர்மா அடிச்சு முடிச்சு விட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். தொடர் நாயகன் விருதையுமே வாங்கியிருக்காரு. இங்கிட்டு பார்த்தா ரோஹித் சர்மா உலக சாதனை படைக்கிறாரு, சச்சினோட ரெக்கார்ட்லாம் இங்கிட்டு முறியடிச்சுக்கிட்டு இருக்காங்க, வேற மாதிரி சம்பவம் பண்றாங்க அப்படின்னே சொல்லலாம். சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்தளவு குயின்டன் டிகாக் வந்து இந்தியாவுக்கு எதிராக இதோட ஏழாவது சதத்தை வந்து பதிவு செய்யறாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சூப்பரான சதத்தை வந்து பதிவு செஞ்சாரு. ரியான் ரிக்கில்டன் எனக்கு மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் நினைச்சா கொஞ்சம் கவலையாவே இருக்கு. அவரை வேற நம்பி வேற பிதாமகர், நீங்க கூட கேட்டிருந்தீங்க கமெண்ட்ல கூட, பிதாமகர் எடுக்க முடியுமான்னு. ரெண்டு கோடியை வச்சுட்டு எங்கப்பா எடுக்க முடியும்? யாரையாச்சும் ஒருத்தர் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு எடுத்தாதான் முடியும். அதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோ ஃபுல்லாவே பார்க்கலாம். அதனால ரியான் ரிக்கில்டன் ரொம்ப ஃபார்ம் ஃபார்மே இல்லாம இருக்காரு. இன்னைக்கும் வந்து டக் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. அவர் ஜீரோ அவுட்டு. குயின்டன் டிகாக் சூப்பரா ரன்னு நூத்தி ஆறு ரன்களை வந்து தேத்தி கொடுத்தாரு. தெம்பா பவுமா அவரோட தெம்புக்கு ஏற்ற மாதிரி நாற்பத்தி எட்டு ரன்கள் வந்து தேத்தி கொடுத்தாரு. அப்புறம் பிரெஸ்கி அவர் ஒரு இருபத்தி நாலு ரன்னு தேத்தி கொடுத்தாரு. இந்த இடத்துல நான் யாரை மிஸ் பண்றேன் அப்படின்னா டோனி டி டிசோரி அவரை தான் மிஸ் பண்றேன். இன்ஜுரினால விளையாட போல இருக்கு. அவர் விளையாண்டு இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு முந்நூறை தொற்றுக்கலாம் அப்படின்றதான் என்னோட கருத்து. அப்புறம் டெவல் பிரேவிஸும் ரொம்பவே எதிர்பார்த்தோம். அவரை பொறுத்தளவு ஒரு டாப் வச்சுக்கு கேட்ச் போகுது பாருங்க, பாத்தீங்கன்னா அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. அப்புறமேட்டு மார்க்கோ யான்சனா இருக்கட்டும் பதினேழு ரன் அடிச்சாரு. அவர் வந்து சொல்லிக்கிற மாதிரி வந்து யாருமே ரன் வந்து அடிக்கவே இல்லை. போன மேட்ச் அதுக்கு முந்தின மேட்ச் எல்லாம் கார்பின் போஷ் வந்து நான் ரொம்பவே பாராட்டணும். மும்பை கூட அவரை தக்க வச்சு வச்சிருக்காங்க, லேக் கணக்குல தான் எடுத்திருக்காங்க. சரியான ஆல்ரவுண்டர் அப்படின்னு நினைச்சோம். ஒரு சில மேட்ச் வந்து ஜெயிச்சுமே கொடுத்தாரு. ஆனா இந்த மேட்ச் வந்து அவரால் சரியா விளையாட முடியல. ஓவருமே விட்டு பிரி பிரின்னு பிரிச்சுட்டாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஸ்குவாடை பார்க்கும் போதே எனக்கு வந்து ஒரே ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து ப்ரெடிக்ஷன் வீடியோல சொல்லியிருந்தேன், திலக் வர்மா உள்ள கொண்டு வர போறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், ஸ்பின்னுக்கும் அவர் போட்டு கொடுப்பாரு, உனக்கு பேட்டிங்கும் பண்ணி கொடுப்பாரு. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் ஆயிருச்சு. இப்ப வாஷிங்டன் சுந்தர் இருந்தாருன்னா அவருமே ஸ்பின் போடுவாரு. அஞ்சாவது பொசிஷன் இறக்குறீங்க, ஓரளவு பேட்டிங் தடுமாறுற மாதிரி இருக்கலாம். சரி அப்படின்னா திலக்குன்னா நல்லா பண்ணிடுவானே, அவனை தூக்கி உள்ள போடு அப்படின்ற மாதிரி நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதே மாதிரிதான் என்னைக்குமே நடந்துச்சு. இருந்தாலும் நான் சர்ப்ரைஸ் ஆனது என்னன்னா, பிரசித் கிருஷ்ணாவை எடுப்பாங்களா, போன தடவை கிருஷ்ணா கேட்டதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாலே ரன்னா, இந்த தடவை எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அவர் பாத்தீங்கன்னா இந்த மேட்ச்ல வந்து சர்ப்ரைஸா எடுத்திருந்தாங்க. அவரோட சரியான கம்பேக் அப்படின்னே சொல்லலாம். நாலு விக்கெட் எடுத்திருந்தாரு, வேற மாதிரி எடுத்திருந்தாரு அதையுமே சொல்லலாம். பாத்தீங்கன்னா குல்தீப் தான் இன்னைக்கு வந்து ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் சூப்பரான விக்கெட்டுகள் எடுத்தாரு. அது மட்டும் இல்லாம ரிவ்யூ போறப்பெல்லாம் வந்து ரோஹித் சர்மா காட்டும் போது சரியான காமெடியா இருந்துச்சு. என்னன்னா இவர் வந்து ரிவ்யூ போ போங்கிறாரு, அங்கிட்டு கே எல் ராகுல் வந்து போலாமா அப்படின்னு சொல்லி இங்க திரும்ப ரோஹித் சர்மா, ஏய் இதெல்லாம் ரிவ்யூ போவாதடா, அது வந்து அவுட்டே கிடையாது, பேட்ல டச் ஆயிட்டு போகுது, நீ போவாதன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஓவர்லேயே பாத்தீங்கன்னா ரெண்டு எல்பிடபிள்யூ ஆக வேண்டியது பாத்தீங்கன்னா கிடையாம இருந்துச்சு. ரோஹித் சர்மா கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் நான் நினைச்சேன் ஒரு இருநூத்தி முப்பது ரன்ல சுருட்டிடுவாங்க அப்படின்னு நினைச்சேன். கடைசியில வந்து கேசவ் மகாராஜ் வந்து ஒரு இருபது ரன் தேத்தி கொடுத்தாரு. அதனால பாத்தீங்கன்னா ஒரு இருநூத்தி எழுபது அப்படிங்கிற ஒரு ஃபைட்டிங் டோட்டல் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து பாத்தீங்கன்னா எடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். நான் நினைச்சேன் இது என்ன ரோஹித் சர்மா ஒரு நூறை போடுவாப்ல, இன்னும் எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வால் ஃபார்ம்ல வந்துட்டாரு அப்படின்னா அவர் எதுவும் போட்டுருவாப்ல, கோலி அப்படி வந்து முடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு சொல்லி வாய மூடல, அதுதான் இன்னைக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வாலை பொறுத்தவரை இங்க வந்து ரோஹித் சர்மா அக்ரெசிவ் ஆனா அங்கிட்ட அவர் பொறுமையா ஆகுறாரு, அங்கிட்ட அவர் பொறுமை இருந்தா இங்கிட்ட இவர் அக்ரெசிவ் ஆகுறாரு. அந்த மாதிரி ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா நிதானமா நின்று வந்து பொறுமையா ஆடி அழகா ரன்களை வந்து தேத்துனாங்க. எஸ்எஸ்ஜி ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா நூத்தி பதினாறு ரன்கள் அடிச்சாரு, not out. இன்னைக்கு வந்து அவுட்டே ஆகாம கடைசி வரைக்கும் நின்று முடிச்சு கொடுத்தாரு அப்படின்னே சொல்லலாம். நடுவில் வந்து தடவேல் ஸ்கீ போட்டு வந்து நின்றுகிட்டே இருந்தாப்ப, அது விராட் கோலி கடைசியில ஓட்டி கூட இருந்தாரு அவரை. அதுவே ரோஹித் சர்மா சூப்பரா விளையாண்டு எழுபத்தஞ்சு ரன்கள் தேத்தினாரு. இன்னைக்கு ஒரு சதம் அடிச்சிருந்திருக்கலாம், கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு ஹிட்மேனுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாத்தீங்கன்னா ஏழு ஃபோரு மூணு சிக்ஸோட எழுபத்தஞ்சு ரன்கள் வந்து ஹிட்மேன் வந்து தேத்தி கொடுத்தாரு. அப்புறம் என்னப்பா கிங் கோலி வந்து இறக்கிடலாமா அப்படின்னு சொன்னதுக்கு இறக்கி விட்டாங்க. அவரு நாற்பத்தி ஒண்ணுல இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. எப்ப அறுபத்தஞ்சு போனாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை. இங்கிட்டு சிக்ஸு இங்கிட்டு ஃபோரு, கடைசியில ரெண்டு ஃபோர் முடிச்சுட்டு என்னடா மேட்ச் டைம் ஆயிட்டு இருக்கு, கப்பை வாங்கிட்டு போவியா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா சீக்கிரம் நான் மேட்சை முடிச்சு விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு விட்டு போயிட்டாரு. ஒரே ஒரு விக்கெட் தான் கேசவ் மகாராஜ் மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு இவரோட விக்கெட். அதுவுமே வந்து சிக்ஸ் போயிருந்துச்சு அப்படின்னா எஸ்எஸ்சி ஜெய்ஸ்வாலும் ரோஹித் சர்மாவுமே மேட்சை முடிச்சுட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனா அதுக்கு எந்த வாய்ப்பு இல்லாம பாத்தீங்கன்னா அவர் விக்கெட் போனதுனால கோலி வந்து அறுபத்தஞ்சு ரன் அடிச்சு பாத்தீங்கன்னா மேட்சையுமே முடிச்சு விட்டு போயிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கப்புறமேட்டு உங்களை எப்ப நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி வரைக்கும் நம்ம காத்திருந்து உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு வந்து டோர்னமெண்ட்டை அதிக ரன்கள் அடிச்சது அப்படின்னு சொல்லிட்டு கோலி அவர்கள் வந்து ரன் இது வாங்கியிருந்தாரு. ரோஹித் சர்மா அங்கிட்டு வந்து பார்க்கும்போது கை தட்டிட்டு பார்த்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாரு. எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஹண்ட்ரட் அடிக்கும் போது அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கே என்ன தோணுது அப்படின்னா, இங்கிட்ட வந்து கௌதம் மாம்ஸ் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா கை தட்டிட்டு கை கொடுத்து போறாரு. அவர் மைண்டுக்குள்ள என்ன ஓடும் அப்படின்னா, ஏண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வேற யாரையும் வச்சு ஓப்பன் பண்ண நினைச்சுக்கிட்டு இருந்தா ஒன் டவுனுக்கும் ஃபிட் பண்ணிட்டீங்க, ஓப்பனிங்கும் இவங்க ஃபிட் பண்ணிட்டு போயிட்டீங்களேடா, நான் என்னடா பண்றது அப்படின்ற மைண்ட் செட்டு அது வந்து அவங்க மைண்ட்ல நினைக்கிறது வெளியில நம்மளுக்கு தெரியுது. நீங்க மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சு வெளியில பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்குமே தெரியுது. இதுக்கப்புறமேட்டு என்ன பாலிடிக்ஸ் என்ன பண்ணாலுமே பாத்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரெண்டு பேருமே சூற ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்குமே தெரியுது. அது மட்டும் இல்லாம ஸ்குவாடும் பாருங்களேன் சூப்பரா செட் ஆயிருந்துச்சு. ருத்ராஜ் ஹண்ட்ரட் போட்டு பாத்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணிட்டாரு, இந்த ஸ்லாட்ல நான் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓப்பனிங் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்ப சுப்மன் கில் வந்து ஓடிக்கு திரும்பி கேப்டனாவோ இதை ஏதோ போட்டா அப்படின்னா எந்த பொசிஷன்ல அவர் வந்து இறக்குவீங்க? ஓப்பனிங் திரும்பி எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் டிராப் பண்ணுவீங்களா, இல்ல வந்து ருத்ராஜை டிராப் பண்ணுவீங்களா? ஆல்மோஸ்ட் வந்து ஸ்ட்ரேஸ் வந்து நல்லா பண்ணக்கூடியவர் தான். அவர் ஸ்குவாட்ல வந்தார், நல்ல ஒரு பலம் தான். அப்படி பார்க்கும்போது அவரை வந்து எங்க இறக்குவீங்க தெரியவே இல்லை. இப்ப இந்த தொடரை வந்து இவர் ஜெயிச்சு கொடுத்துட்டாரே கே எல் ராகுல், அவர் என்ன பண்ணுவீங்க? அவரை கேப்டன்சில இருந்து தூக்குவீங்களா, அவரை உட்கார வைப்பீங்களா அப்படின்ற பல கேள்விகள் பார்த்தீங்கன்னா அஜித் அகக்கர் அவர் மேலையும் கௌதம் கம்பீர் மேலையும் எழுந்திருக்கு. இதுக்கு அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியவே இல்லை. நான் ஒரு ஸ்குவாட் சொல்லியிருந்தேன், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு அந்த ஸ்குவாட் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வேர்ல்டு கப்பு ஓடிய இதுக்கும் வந்து ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்களோட அனுபவமும் சரி அவங்களோட ஆட்டங்களும் கண்டிப்பாவே உதவிகரமா இருக்கும். ஓப்பனிங்கை பொறுத்தளவு எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் அண்ட் பார்த்தீங்கன்னா இவர் சூப்பராகவே பண்ணுவார். இதுல ஒரு கூடுதலா வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் இருந்தாலுமே அவருமே செம்மையா பண்ணுவாரு. இந்த ஃபோர்த்து டவுன் பொசிஷனுக்கு வந்து கண்டிப்பாவே வந்து ருத்ராஜ் வந்து செம்மையா பண்ணி கொடுப்பாரு. அப்படி இருக்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து ஸ்குவாடு வந்து செட் ஆயிருச்சு. இதுல வந்து ஜடேஜாக்கு பேக் ஹேண்டா அக்ஷர் பட்டேல் இருக்காரு, பினிஷருக்கு வந்து நிறைய பேர் இருக்காங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட பிளேயர்ஸ் இருக்காங்க. அதனால இனிமேல் அவரோட பாட்சா பலிக்காதுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.